Hello viewers, welcome back to MaazzTamil View. நம்ம ஊரில் சூசைட்னு கேட்டாலே ஹியூமன் ரிலேட்டடாக தான் யோசிப்போம். ஆனால் நான் இப்போ சொல்ல போகிறத நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. இந்தியாவில் ஒரு பிளேஸ் இருக்குது, அங்கே பறவைங்கள் எல்லாம் சூசைட் பண்ணுதான். S, real birds. அந்த ஏரியா பேர் ஜட்டிங்கா. அசாம் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஏரியாவில் பறவைங்கள் சூசைட் பண்ணுது. அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜத்திங்கான்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன வில்லேஜ் அசாமில் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பரில் இருந்து நவம்பர் மந்த்குள்ளே ஈவினிங் 6:30 மணியிலிருந்து 9:30 மணிக்குள்ளே 100க்கும் மேற்பட்ட பறவைகள் வானத்திலிருந்து கீழே வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைட் கிட்ட போய் அதோட தலையை அடிச்சு கொண்டு சூசைட் பண்ணுது. குறிப்பிட்ட ஒரு பறவை இனம் மட்டுமில்லை இப்படி நடந்து கொள்ளுது, நிறைய இன பறவைகள் இப்படி வந்து இங்கே சூசைட் பண்ணுது. இதுக்கான சரியான ஆன்சரை சயின்ஸால் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாமல் இருந்திருக்கு. ஸோ அங்கிருந்த லோக்கல்ஸ் எல்லாம் ரொம்பவே பயந்து கொண்டு இருக்கிறாங்க. இது ஒரு கோஸ்ட் இன்ஃப்ளூயன்ஸாக இருக்க முடியும், இல்லைனா டார்க் ஸ்பிரிட்ஸாக இருக்க முடியும், அதுவும் இல்லைனா ஒரு கேர்ஸாக இருக்கக்கூடுமோன்னு சொல்லி ரூமர்ஸ் எல்லாம் பரவ ஆரம்பிக்குது. சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க என்னென்னா, புகை மூட்டம், அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான உயரம், காற்று, இல்லைனா ஆர்டிஃபிஷியல் லைட், இதாலெல்லாம் பேர்ட்ஸ் கன்ஃபியூஸ் ஆகுது, அதனால தான் இப்படி நடக்குதுன்னு சொல்லி. ஈவினிங் டைமில் மிஸ்ட் அண்ட் ஃபோக் க்ரியேட் ஆகி இருக்கிறதால அந்த சுச்சுவேஷனில் பேர்ட்ஸ் அவங்களோட டிரெக்ஷனை லாஸ் பண்ணி இப்படி ஆகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே கொஷன் என்னென்னா, ஏன் இது ஜத்திங்கால மட்டும் நடக்குது, அதுவும் செப்டம்பர்லேருந்து நவம்பர் வரைக்குமான காலப்பகுதியில், அதுவும் சரியாக 6:30லிருந்து 9:30 மணி நேரம் வரக்காட்டியும்? இதுக்கான ஆன்சரை இன்னுமே சயின்ஸால் கொடுக்க முடியல. அதனால இன்னைக்கு வரக்காட்டியுமே இந்த ஜட்டிங்கா ஒரு மிஸ்ட்ரியாக தான் இருக்குது. ஸோ காய்ஸ், நெக்ஸ்ட் டைம் நீங்கள் அசாமுக்கு போனீங்கன்னா ஜத்திங்கால இருக்கிற இந்த மிஸ்டீரியஸான பேர்ட் சூசைட் ஸ்பாட்டை விசிட் பண்ணி பாருங்கள். பேர்ட் சூசைட் பண்ணுனா இல்லைனா இங்கே ஏதாவது சூப்பர் நேச்சுரலாக இருக்கா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.